எல்லா வசதிகளும் கோவையில் புதிதாக கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டம் திருக்கோயில்களின் பரம்பரை அறக்காவலர்கள் நல சங்கம் துவங்கப்பட்டது கோயில்கள் தொடர்பான திருப்பணிகள் சிறப்பாக தொடர்வதற்கு ஏதுவாக அரசு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையினருடன் இணைந்து பணியாற்றும் வகையில் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டம் திருக்கோயில்களின் பரம்பரை அறக்காவலர்கள் நல சங்கம் என புதிய சங்கம் துவங்கப்பட்டது சங்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நிர்வாக

செயல்பாடுகளெல்லாம் நாங்கள் செயல்பாடுகள் அறிவிக்க இருக்கின்றோம் அரங்காவதற்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அரசோடு மனவிட்டு பேசுவதற்கும் அரசு செய்யக்கூடிய நல்ல நலத்திட்டங்களுக்கு எல்லாம் ஆதரவு மேலும் இந்த அரசோடு முழு ஒத்துழைப்பு கொடுத்து திருக்கோயில்களை இன்னும் சிறப்பாக பக்தர்களுக்கு பலன் பழக்கூடிய அளவில் நடத்துவதற்கும் நாங்கள் கடும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் ஆகவே அரசுக்கும் எங்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாங்கள் இந்த நிர்வாகிகள் கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றோம் அதில் தலைவர் பொறுப்பாளர்களை நீங்கள் தேர்வு செய்து அடுத்த கூட்டத்தில் எங்களுடைய செயல் திட்டங்களை எல்லாம் அறிவிக்க திருப்பூர் மாவட்ட மாத்திரம் இருக்குது அடுத்த எல்லா இருந்து நிறைய இந்த மாதிரி பரம்பர அரங்காளர்கள் வந்து கலந்துக்க இருக்கின்றார்கள் அவர்கள் எல்லாம் வருகின்ற பொழுது நாங்கள் இன்னும் மேலும் அதை விரிவுபடுத்த இருக்கின்றோம் தமிழ்நாடு முழுக்க இதை கொண்டு போகலான்னு எங்களுடைய எண்ணம் இருக்குது இது ஒரு முக்கிய நோக்கம் மெயினாக எங்களுக்கு இருக்கிற பரம்பரை அரங்காளர்களுக்கு சில நிறைய பிரச்சனைகள் இருக்குது எங்களுக்கு சில அரசியலில் இருந்து சில அரசுக்கும் எங்களுக்கும் நிறையா அது எப்படி சுமூமாக கொண்டு போகணுங்கிறத பற்றி நாங்கள் ஒரு மகிழ்ச்சி எடுத்துட்டுருக்கிறோம் அதே மாதிரி அரசு நல்ல நிறைய நலத்திட்டங்கள் நல்ல ஹெச்ஆர்எசி மூலியமாக நல்ல நிறைய திருநோயில்களுக்கு விற்பனை செய்கிறாங்க கும்பாபிஷேகம் நடக்குது இப்போ முட்டேஜி அண்ணன் அவர்களும் கூட தமிழ் முறைப்படியெல்லாம் சில கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு சில கோயில்களில் சில இளைஞர்கள் இருக்குன்னு எல்லாம் சொல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய பிரச்சனை வருகிறோம் இந்த அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு போய் இது அரசுக்கும் நம்மளுடைய அர தர்மத்த பரம்பரை தர்மவர்த்தவர்களுக்கு ஒரு பாலமாக இருந்து இந்த சங்கம் வேறு அரசுக்கு முழு ஆதரவு நாங்கள் முதல்ல அளிக்கிறோம் எங்களுக்கு அரசு கிட்ட எங்கள் பிரச்சனைகள் எதாவது வருகின்ற காலத்தில் அதை தீர்த்து கொடுங்க அரசுக்கு நாங்கள் முறைகேடு இருக்கின்றோம் இதெல்லாம் அரசுக்கு தானே சொந்தம் அது

பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள் கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை தொடர்பு எண் நைன் ஜீரோ எயிட் செவன் டூ த்ரீ ஒன் ஜீரோ